இந்த நான்கு சிறிய படைப்புகளும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பெரிய ஞானம் என்னன்னா, முதல்ல வேலை செய்யணும், ரெண்டாவது ஞானத்தோடு வேலை செய்ய வேண்டும், பொறுப்போடு இருக்க வேண்டும். இப்படியாய் மற்றவர்கள் பார்க்கிறார்கள் என்று செய்யாமல் தனக்கு, தன் குடும்பத்திற்கு, தன்னுடைய வாழ்க்கைக்கென்று கடவுள் கொடுத்த அந்த சக்தியை வைத்து தன்னை காத்து கொள்ளுகிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்மை சுற்றி இருக்கின்ற சிறிய படைப்புகளை நாம் பார்க்கும்பொழுது கடவுள் பெரிய ஞானத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றவராய் இருக்கிறார். எது என்று பார்க்கும்பொழுது இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற நீதிமொழி 30வது அதிகாரத்தின் 24 சில வசனங்களை நான் வாசிக்கின்றேன். முதலாவது, பூமியில் சிறியவைகளாய் இருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்கு உண்டு. அது நான்கு என்னன்னு பார்க்கும்போது, அவை யாவன: அற்பமான ஜந்துவாய் இருந்தும் கோடை காலத்தில் தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு, அது ஒண்ணு முதல். இரண்டாவது, சத்துவமற்ற ஜந்துவாய் இருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முசல்கள். மூன்றாவது, ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகள். நான்காவது, தன் கைகளினாலே வலையை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. பாருங்க, இந்த நான்கு அழகான சிறிய காரியங்கள், சிறிய படைப்புகள். ஆனா இந்த நான்குக்கும் சத்துவமே இல்லாதது. முதல்ல பார்க்கும் பொழுது எறும்பு, எறும்பு நிடத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டியது, கோடை காலத்திலே தன் ஆகாரத்தை சம்பாதித்து வைக்கின்றது, சேவிங் ஃபார் the house என்று பார்க்கின்றோம். இரண்டாவது பார்க்கும்போது சத்துவமற்ற ஜந்து. அது எதுங்க? அது சக்தியே இல்லாத ஜந்து, குழி முசல். ஒரு சின்ன ராபிட், அதோட வீடு எங்க இருக்கும்னு பார்க்கும் பொழுது கண்மலை மீது இருக்குமா, அவ்வளவு ஞானத்தோடு அது கட்டுமா. மூன்றாவது பார்க்கும் பொழுது ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளி. அது யாரு பார்க்கறாங்க யாரு பார்க்கல இல்ல, தாம் தனக்கு கொடுத்த பொறுப்பை அழகா வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய வெட்டுக்கிளி. நான்காவது, வலையை பின்னுகிற, அதுவும் எங்க அரசருடைய அரண்மனையிலே வலையை பின்னி கொண்டிருக்கின்ற சிலந்தி பூச்சிக்கு என்று பார்க்கின்றோம். இந்த நான்கு சிறிய படைப்புகளும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பெரிய ஞானம் என்னன்னா, முதல்ல வேலை செய்யணும், ரெண்டாவது ஞானத்தோடு வேலை செய்ய வேண்டும், பொறுப்போடு இருக்க வேண்டும். இப்படியாய் மற்றவர்கள் பார்க்கிறார்கள் என்று செய்யாமல் தனக்கு, தன் குடும்பத்திற்கு, தன்னுடைய வாழ்க்கைக்கென்று கடவுள் கொடுத்த அந்த சக்தியை வைத்து தன்னை காத்து கொள்ளுகிறது. பிரியமானவர்களே, மற்றவர்களை நம்பி அது இருக்கவில்லை, அது தனக்கு இருக்கிற சத்துவத்தை நம்பி இருக்கின்றது. இன்றைக்கு இந்த வருஷத்தை முடிக்க ஆயத்தமாய் கொண்டிருக்கின்ற நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இந்த நான்கு சிறியவைகளிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பெரிய ஞானத்தோடு நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு புதிய வருடத்திற்குள்ளாய் காலடி எடுத்து வைக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கின்றவராயிருக்கிறார். இந்த நேரத்திலே கர்த்தரிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த சிறிய படைப்புகள்ல இருந்து கற்றுக்கொண்ட பெரிய ஞானத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் கையின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிட கர்த்தர் எங்களை கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.